அன்னையின் தலைமைதான் தவறு செய்கிறது என்று கூறி தாம் செய்த குற்றச் செயல்களில் இருந்து தப்பிக்க எத்தனிக்கும் ஸ்ரீலங்கா கூலி கும்பல். அன்பான பெற்றோர்களே, தாங்கள் செய்யும் துரோகச் செயலுக்கு தலைமை பீடம் சரியில்லை என்று சொல்வதுதான் துரோகிகளின் செயற்பாடுகள் என்பதை வரலாறு சுட்டி நிற்கிறது. தமிழீழ போராட்டம் அமைதி அடைந்த பின்னர் தமிழீழ துரோகிகளின் வாக்கு மூலம் சொல்வது என்னவென்றால், தமிழீழ தலைமை எடுத்த முடிவு சரியில்லை என்பதே. தமிழீழ விடுதலை போராட்டத்தினைச் சீர்கெடுத்து அதற்குள் பிரிவினைகளைச் செய்து மாவீரர்களுக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் செய்து எமது கொள்கை போராட்டத்திலிருந்து பிரிந்தவர்கள் தாங்கள் செய்த துரோகச் செயல்களையும் குற்றச் செயல்களையும் மறைப்பதற்கும் அழிப்பதற்கும் மக்களுக்கு பொய்களை பரப்பி தலைமை பீடம் எடுத்த முடிவு சரியில்லை என்பதுதான் மூல காரணம் எனும் சித்தாந்தமாகும். இது தமிழீழத் துரோகிகளின் வாக்கு மூலம். அவ்வாறே நோர்வே தமிழ்த் துரோகிகளின் வாக்கு மூலம் என்னவென்றால், அன்னையின் தலைமை எடுத்த முடிவு சரியில்லை என்பதே. அன்னை பூபதி பாடசாலையின் மாணவர்களின் கற்றலையும் ஆசிரியர்களின் கற்பித்தலையும் சீர்கெடுத்து சிங்கள அரசின் கட்டளைகளை நிறைவேற்ற முயலும் தங்கள் திட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் தாம் செய்த குற்றச் செயல்களை மறைத்து அழிப்பதற்காக நோர்வே தமிழர்களுக்குள் பிரிவினைகளை உண்டாக்கி அன்னை பூபதி பாடசாலையை பிரித்துக் கொண்டிருப்பவர்கள் தங்கள் சமூக வலைதளங்களில், வானொலியில் மற்றும் நோர்வே நாட்டு சமூக வலைத்தளங்களில் பொய்ப்பரப்புரைகளைச் செய்வது அன்னை பூபதி பாடசாலையின் தலைமை நிர்வாகம் எடுத்த முடிவு சரியில்லை என்பதே. இவர்களின் சிந்தனை ஒற்றுமையை பாருங்கள். இவர்கள் பதவி வெறி கொண்டு ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழ் மக்களையும் ஆட்சி செய்ய நினைக்கும் பாதகர்கள். இவர்கள் மிகுந்த ஆபத்தானவர்கள். இப்போது புரிகிறதா? நோர்வேயில் துரோகிகளும் இதனை தானே சொல்லித் திரிகின்றனர். அப்படியென்றால் உலகத்தை இணைப்போம் என்னும் தமிழீழ துரோகிகளின் தலைமை பீடத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்ட கட்டளையின்படிதான் இங்கும் தலைமை சரியில்லை என பொய்ப்பரப்புரை செய்கின்றார்கள் என்பது திட்டவட்டமாக புலப்படுகிறது. இவர்கள் நோக்கம் பணத்தை சுருட்டுவதும் ஆட்சி புரிவதும். ஆனால் பாடசாலையில் அனைத்தும் வங்கி பரிமாற்றம் செய்யப்படுவது இந்த சின்ன புத்தி கொண்டவர்களுக்கு தெரியாது போல் உள்ளது. மக்களே, விழித்திருங்கள். இவர்கள்தான் உண்மையான ஸ்ரீலங்கா தேசத்தின் தவப்புதல்வர்கள். உருமறைப்பு செய்து நிற்கும் ஸ்ரீலங்கா தேசத்தின் ஊழியர்கள்.
தமிழீழப் போராட்டத்தின் உயர் வளர்ச்சியிலிருந்து நாம் வீழ்ச்சி கண்டதற்கு முக்கிய காரணம் இந்த துரோகிகள்தான். அதுபோலவே நோர்வே அன்னை பூபதி பாடசாலையின் மொழி, கலை, பண்பாடு, வரலாறு போன்றவை உயர்நிலையில் இருந்து அழித்து கட்டிடத்தை குறிவைத்து கைப்பற்றும் சூழ்ச்சி செய்யும் பாதகர்கள் இந்த துரோக கும்பல்தான் என்பதனை சுட்டிக்காட்டுகின்றோம். மக்களே அவதானம். குறிப்பிட்ட இந்த கும்பலில் சிலர் பெற்றோர் என்னும் பெயரில் அன்னை பூபதி பாடசாலைக்கு எதிராக பல குற்றச் செயல்களை செய்திருந்தாலும் கூட அவர்கள் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி அக்கறை கொண்டு அங்கத்துவம் நீக்கம் செய்தாலும் அவர்கள் பாடசாலை வந்து கற்றலை மேற்கொள்ளலாம் என அன்னை பூபதி பாடசாலை எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. ஆனாலும் அவர்கள் தங்களின் குற்றச் செயல்களை முற்றிலும் மூடி மறைத்து அழிப்பதற்காக பிள்ளைகளை பகடைக்காய்களாக பயன்படுத்தி ஒட்டுமொத்த வளாகத்தையும் மூடிவிட்டு வளாக கட்டிடத்தை கையகப்படுத்த தயாராகி வருகின்றார்கள். இது மிகவும் ஆபத்தானது. தமது பிள்ளைகளை தூண்டி பொய் பேச வைக்கின்றனர். பாவம் இந்த குழந்தைகள். இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தை எண்ணி கவலை கொள்கிறோம். இப்படியான பொய்யர்களை எமது சமூகம் அடையாளம் காண வேண்டும். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.